வணக்கம் தோழர்களே. இந்தியாவுல அதிர்ச்சிகரமான பல தகவல்கள் நடந்துட்டே இருக்குங்க. அதுல ரொம்ப முக்கியமானது, நேற்று நாசிக்ல பொதுக்கூட்டம் நடக்குது, மகாராஷ்டிராவினுடைய நாசிக் தொகுதியில. அங்க பொதுக்கூட்டத்துல விவசாயிகள் எந்திரிச்சு, அது குறிப்பா வெங்காய விவசாயிகள் எந்திரிச்சு கடுமையான முழக்கமிட சமாளிக்க முடிக்காம சிக்கி சீரழிஞ்சிருக்காரு நம்ம மோடிஜி. கிட்டத்தட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சமாளிச்சிருக்கிறாரு நம்ம ஜி ஐம்பத்தாறு இன்ச் மோடி. இன்னொரு பக்கம் அமித்ஷா பிரியங்காவை கேலி பண்ண அவங்க கழட்டிக்கிட்டு வாயிலே அடிச்சிட்டாங்க. பிரியங்கா காந்தி நம்மள மாதிரியே இருக்கிறாங்க, சங்கிகளை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அவங்களுக்கு தெரியுது, லெப்ட்ல சாத்திட்டு போறாங்க. நேத்து அவர் கேட்ட கேள்விக்கு அசிங்கப்படுத்தி இருக்கிறாருங்க. கேட்கவே காது குளிர்ச்சியா இருந்தது. இன்னொரு பக்கம் நீங்க பாருங்களேன், நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி, அதாங்க உத்தரப்பிரதேசத்துல அமேதி தொகுதியில நான்லாம் சும்மா அதிர விடுவேன், கதற விடுவேன், என் கூட போட்டி போட்டு பாக்குறீங்களான்னு பயங்கரமா உதார் விட்டாங்கல்ல. மக்கள் வேற மாதிரி உதார் விட்டாங்க. ஏவா உனக்கு எவன் ஓட்டு போடன்னு சொன்னவன் கிளம்பி ஓரமா போய் உட்காருன்னு சொல்லி மகா பஞ்சாயத்து, சாதி பஞ்சாயத்துக்கு பேர் அங்க மகா பஞ்சாயத்து நடத்தி அதுல உறுதிமொழி எடுத்து நம்ம அக்கா ஸ்மிருதி இராணிக்கு நோ ஓட்டுன்னு முடிச்சுட்டாங்க. ரொம்ப சந்தோஷங்க. எல்லா செய்தியும் காதுல கேட்க கேட்க பரமானந்தம். அதை விட ஒரு செய்தி சொல்லவா? பத்து நாளைக்கு முன்னாடி அமித்ஷாவுடைய அலுவலகத்துல திடீர்னு தீ பிடிச்சிருச்சுங்க. யாருக்கும் சேதம் இல்லை, ஆனா தீ பிடிச்சத அரை மணி நேரத்துல அமர்த்திட்டாங்க. எல்லாம் லேப்டாப் அது ஃபைல்ஸ் எல்லாம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நேத்து திடீர்னு தீ பிடிச்சிருக்கு. அது எங்க? ஐடி டிபார்ட்மெண்ட் அலுவலகத்துல, இன்கம் டேக்ஸ் ஆபீஸ்ல. ஆஹா, இது எதை காட்டுது தெரியுமா? இந்த கும்பல் வீட்டுக்கு போக தயாராகிருச்சு அப்படின்றத காட்டுது. எப்படிதான் கேக்குறீங்க? நான் சொல்றேன். முதல்ல அடி வாங்கினதுல இருந்து பார்ப்போம். மோடி வந்து சும்மாவே வீர சிவாஜியினுடைய அந்த தொப்பியை வச்சு அசிங்கப்பட்டார் இல்லையா நேத்து. நேற்று சாயந்தரம் மோடி கூட்டணி வேட்பாளர்களுக்காக போட்டு கேட்டு போயிருக்காரு நாசிக். உங்களுக்கு தெரியும், இந்தியாவுல அதிகமான வெங்காயம் விளைகிற இடம் நாசிக். இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுல நமக்கெல்லாம் நாசிக் வெங்காயம் தான் நிறைய வரும். பெரிய வெங்காயம் பெல்லாரின்ற இடத்துல இருந்து வரும். பெல்லாரி வெங்காயம்னு நம்ம சொல்லுவோம். மதுரையிலாம் பல்லாரின்னு அதுக்கு பேர் வச்சிருக்கோம் நம்ம. இந்த வெங்காயத்தை ஒண்ணு இல்லாம ஆக்கி அழிச்சு ஒழிச்சவர் மோடி.
இப்போ வெங்காயம் உங்களுக்கு நம்ம வீடியோ கூட இருக்கு, உள்ள போய் பாருங்க. ஒட்டு மொத்தமா இந்த வெங்காய விவசாயிகள் எப்படி தற்கொலைக்கு தள்ளப்படுறாங்கன்னு நான் போட்டிருக்கேன். அதுவும் இப்போ ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு விவசாயி போறாருங்க, நானூத்தி ஐம்பது கிலோ கொண்டு போறாரு. ஒரு கிலோவை ஒரு ரூபாய்க்கு எடுக்கிறோம். அப்புறம் அங்க போய் ஒரு மண்டியில போடுறாரு. அது வந்து ஒரு மொத்த வியாபாரமா வித்து கொடுக்குற இடம். புரோக்கர் எல்லாம் சேர்ந்து விற்பானுங்க. புரோக்கர் கூலி அந்த இடத்துக்கு வாடகை எல்லாம் போக ரெண்டு ரூபா கையில கொடுத்தானுங்க. நானூத்தி ஐம்பது கிலோ வெங்காயத்தை எடுத்துட்டு போய் வித்தா ரெண்டு ரூபாயோட வீட்டுக்கு வந்திருக்கு அந்த பெருசு. என்ன சொல்ல சொல்றீங்க? அப்ப அந்த விவசாயி என்ன வேடிக்கை பார்ப்பாங்களா? இதுல என்ன காரணம் தெரியுமா? ஏற்றுமதிக்கு தடை விதித்திருக்கிறது பிஜேபி அரசு. நான் ஏற்றுமதி பண்ண விட மாட்டேன், அப்படி நீ பண்றதா நாற்பது சதவீதம் வரி கட்டு. ஏன் ஒன்னே கால் ரூபாய் வெங்காயத்துக்கு நாற்பது சதவீதம் வரி கட்டணுமா? நம்ம மக்கள் செத்து போகணும் தானே இந்த காவி கூட்டம் சொல்லுது. உழைக்கிறவன் விவசாயி நாசமா போட்டுன்னு தானே காவி கூட்டம் சொல்லுது. எதுக்கு நாற்பது பர்சன்டேஜ்? இந்த வெங்காயத்தை பூரா பணக்காரன் வாங்கிக்கலாம். பணக்கார பெருமுதலாளி அதானி அம்பானி அவன் சித்தப்பேன் பெரியப்பேன் அத்தனை பேரும் வாங்கிப்பான். அவன் அவன் ஏற்றுமதி பண்ணுவான் நல்ல காசுக்கு. ஏன்னா அங்க டிமாண்ட் ஆயிரும்ல. இப்ப நம்ம நாற்பது சதவீதம் கொடுத்து ஏத்த முடியாதுல்ல. அப்படியே வீதியில கிடக்கு. விடுவாங்களா விவசாயிங்க? மோடி ஓவரா பொழந்து கட்டிக்கிட்டு இருக்காரு பேச்சுல. ஏ நிப்பாட்டியான்ட்டாங்க. நிப்பாட்டியா? வெங்காய விவசாயிகளை தற்கொலைக்கு தூண்டிட்டு இங்க வந்து அளந்தா விடுற, எங்க வந்து பேசுற அப்படின்னு புடிச்சு பராண்டி விட்டுட்டாங்க. மோடிக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு நிமிஷம் திக்கு முக்காடி போய் அப்படியே நிக்கிறாரு சைலண்டா. அதை எப்படி சமாளிச்சாரு தெரியுமா? ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சமாளிச்சிருக்க அந்த பீஸ். இப்ப தெரியுதா? ஒரே மேடையில rahul gandhiயும் மோடியும் விவாதிக்கணும்னு சொன்னப்ப rahul gandhi ஓகே சொன்னதும் மோடி ஓடி ஒளிஞ்சதுக்குமான ரீசன் தெரியுதா? ஒரு விவசாயி, இந்த நாட்டினுடைய குடிமகன், தன்னுடைய அடிப்படை உரிமைக்காக போராடுறான். இந்த நாட்டை நிர்வகிக்கிற பிரதான மந்திரி கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறான். அந்த கோரிக்கைக்கு நாங்கள் செய்வோம்னு சொல்ல துப்பற்று போய் செருப்படி வாங்கிட்டு தெரிச்சு ஓடி இருக்கிறார். கேட்கவே காது குளிரா இருந்துச்சு. அதோட மகா விகாஸ் அகாதின்னு கூட்டமைப்பு, அதுல என்ன சிவசேனா, காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ் எல்லாம் சேர்ந்து மகாராஷ்டிராவில் வச்சிருக்கிற கூட்டணி. அதுல இருக்கிற விவசாயிகள் எல்லாரும் மோடி இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு தெரு தெருவா கம்ப்ளைண்ட் கொடுத்து மோடியை கதற விட்டுருக்குறாங்க இன்னைக்கு. இதுதான் மோடிக்கு உண்மையான நிலைமை. முத புரிஞ்சுக்கணும். மக்கள் உங்களை கிள்ளுக்கிற மாதிரி தூக்கி எறிய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் வாங்க, நம்ம அக்கா ஸ்மிருதி இராணி அமேதி தொகுதியில நான் ராகுலவே ஓட விட்டவ, நான்லாம் சும்மா தெறிக்க விட்டுருவேன், நான்லாம் போய் அறுத்து இப்படியே ஓட்டுவாங்க அந்த அக்கா. வாய் கிழிய வடை சுடுவாங்க. நானூறு ரூபா சிலிண்டர் இருக்கும்போது தெருவுல விழுந்து உருண்டாங்க பாருங்க, அப்படி ஒரு உருளு.
உண்மையிலே இங்க கோயிலுக்கு அங்க பிரதர்ஷனம் பண்றவங்க கூட அம்புட்டு ஊர்ல உருள மாட்டிருக்கான். அப்படி உருண்டாங்க. சிலிண்டரை தூக்கி நடுவுல வச்சு மடியில வச்சுட்டு உட்காந்து அம்புட்டு போராட்டம். சிலிண்டர் நானூத்தி இருபது ரூபா இருந்த போது, பெட்ரோல் டீசல் விலை எழுபது ரூபா இருந்த போது, இன்னைக்கு ஆள் அட்ரஸவே காணா. அங்க உருக்காலை ஆரம்பிச்சுட்டு சொல்லிட்டு வாய மூடிட்டு அவங்க திரியுறாங்க. அங்க இருந்த ஆஸ்பத்திரி எய்ம்ஸ் மருத்துவமனைய நம்ம அக்கா தான் மூடி விட்டுருக்கு. கிழிஞ்சு போச்சா? இந்த மூஞ்சியை வச்சுட்டு இந்த அக்கா போய் ஓட்டு கேட்க போறாங்க. ஆனா முந்திக்கிட்டாங்க. அங்க என்னவா மக்கா விகாஸ் என்கிற சாதிய பஞ்சாயத்தை கூட்டி இருக்கிறாங்க. ஏற்கனவே அங்க ராஜபுத்திரர்கள் உங்களுக்கு எதிராக இருக்கிறாங்க. அங்க பெரிய சாதி பஞ்சாயத்தை கூட்டி ஸ்மிருதி இராணிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதிமொழி எடுத்திருக்கிறார்கள். அங்க தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறார்கள். இதனால இவங்க கட் பண்றாங்க, ஸ்மிருதி இராணியினுடைய தோல்வி உறுதியாகி விட்டது. ஆடு நாட்ட இருக்கு பாருங்க, வச்சு அடிச்சானுங்களா நம்ம ஆளுங்க. அதுதாங்க எனக்கு ஒரே சந்தோஷம். rahul gandhi போட்டியிடுறாருல உத்தரப்பிரதேசம் ரேபரலி தொகுதியில, அங்க கடுமையான பிரச்சாரம் பண்ணி அதிக ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கிறதுக்கு பிரியங்கா காந்தி சும்மா அடிச்சு ஆடுறாங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருக்கோம். அங்க பிரியங்கா காந்தியை அசிங்கப்படுத்துறாராம் யாரு? நம்ம amit shah. இவனுங்களுக்கு தான் பெண் குழந்தைகளை மதிக்க தெரியாதுல்ல, அரைவே கட்டு சில்லறை சல்லி கும்பல்ல. அதுல ஐயா பெரிய மந்திரி, உள்துறை மந்திரி, இதுல என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? பிரியங்கா காந்தியை அசிங்கப்படுத்துறாரம்மா. பிரியங்கா காந்தி எங்கங்க ரெண்டு நாளா ஆளக்கானா, அவங்க மகளோட தாய்லாந்து போயிட்டாங்க. மகளை பார்க்க தாய்லாந்து போயிருக்காங்க. வந்தவங்களுக்கு எரியத்தானே செய்யும் அப்படின்னு இதுல ரெண்டு மீனிங் மூணு மீனிங் கூட எடுத்துக்கலாம். இவ்வளவு ஆபாசமா ஒரு கமெண்ட் சொல்லியிருக்காங்க. ஆனா பிரியங்கா காந்தி நம்மள மாதிரி கழட்டிக்கிட்டு எடுத்தா வாய் ஒட்டைய உடைய அடிப்பாங்க. அப்படிதான் ஒரு அடி அடிச்சிருக்கிறாங்க. அவங்க பத்திரிகையாளர்கள் இந்த கேள்வியை கேட்டோடனே அவங்க சொல்லியிருக்காங்க, நான் தாய்லாந்தெல்லாம் போகலையே, அது பொய் செய்தி அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா இது எப்படி அமித்ஷாவுக்கு தெரியும் யார் எங்க போறா வர்றா, அதுவும் குறிப்பா பெண்கள் எங்க போறாங்க அப்படின்னு கண்காணிக்கிறதுல amit shah தான் பேர் பெத்தவராச்சே அப்படின்னு ஒரு அடிங்க கழட்டிக்கிட்டு அடிச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு விவரம் புரியல, இப்ப புரியுற மாதிரி சொல்லவா? நம்ம முதலமை நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி முதலமைச்சரா இருக்கும்போது ஒரு பெண்ணை ஃபாலோ பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னு உத்தரவிட சொல்லியிருக்கிறார். அந்த உத்தரவு உள்துறை மந்திரியா அப்ப இருந்த amit shah போலீஸ் உயர் அதிகாரி கிட்ட அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணுங்க, அதை கூட நான் விவாதத்துல வச்சு கிழிச்சிருக்கேன் அப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல. அப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? மோடி ஒரு பொண்ணை, ஒரு இளம் பொண்ணை, கல்லூரியில படிக்கிற பொண்ணை ஃபாலோ பண்ண சொல்ல, அதை ஃபாலோ பண்றதுக்கு உள்துறை மந்திரியா இருக்கிறவர் உயர் காவல்துறை அதிகாரி கிட்ட பேச, அந்த உயர் காவல்துறை அதிகாரி பேசுனது ரெண்டும் ஆடியோவா வெளிவந்து அசிங்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ஊரே புளிச்சுன்னு காரி துப்புச்சு. ஏயா பொம்பளை பிள்ளைய வேவு பார்க்கிற மோடியெல்லாம் இங்க கொண்டு வந்து உட்கார வச்சா, பிரதமரா உட்கார வச்சா நாடு நாசமா போகாது அப்படின்னு சொல்லி கழுவி ஊத்துனாங்க. பட்டண புத்திசாலி இல்லையா பிரியங்கா? எனக்கு மறந்தே போயிருந்துச்சுங்க அந்த விஷயம். எதுக்கு இப்படி சொல்றாங்கன்னா டக்குனு அப்புறம் ஞாபகம் வந்துருச்சு. புள்ள புத்திசாலி புள்ள அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. ஆமா ஆமா, பொம்பளை பிள்ளைகளை கண்காணிக்கிறதுனா அவர் கைதேர்ந்தவராச்சே அப்படின்னு சொல்லி இதுக்கு மேல அமித்ஷா பேசுனா அசிங்கப்பட்டு போவுன்னு தெரிச்சு ஓடி இருக்கிறார். இதுதான் அவருக்கு கொடுக்கறது. கூடுதலா போனஸா என்ன தெரியுங்களா? போன பத்து நாளைக்கு முன்னாடி அமித்ஷாவுடைய அலுவலகத்துல தீ விபத்து, நேத்து இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல தீ விபத்து. இதெல்லாம் தற்செயலா நடந்ததுன்னு நினைக்கிறீங்களா? அந்த அமித்ஷா அலுவலகத்துல இதுவரை என்னென்ன உள்ளடக்கம் ஊழல் மாட்டிக்கிட்டா செஞ்சிருவாங்க அப்படின்ற அத்தனை ஃபைலும் அப்புறம் கம்ப்யூட்டர்ஸும் போனா போயிட்டு போது ஒரு பிரிண்டரையும் எரிச்சு விட்டுருக்கு இந்த கும்பல். அரை மணி நேரத்துல ஆஃப் பண்ணி முடிச்சுட்டு போயிட்டானுங்க. யாருக்கும் காயம் இல்லை. அப்ப திட்டமிட்டு எரிக்க நினைச்ச ஃபைல்ஸையும் கம்ப்யூட்டரையும் காலி பண்ணியாச்சு. ஒண்ணு. நேத்து என்ன நடந்திருக்கு? இன்கம் டாக்ஸ் ஆபீஸ்ல தீ பிடிக்குது. அங்க ஏன் பிடிக்கணும்? ஏன்னா இவங்க ஐடி ரைடுன்ற பேர் ஊர் உலகத்துக்கெல்லாம் புடுங்கி தின்றுருக்காங்க. அந்த ஃபைலு உள்ள இருக்கும். அடுத்த ஆட்சி மாதிரி ராகுல் வந்தாருன்னா மென்னிலே முதிப்பாரு, அது தெரிஞ்சு போச்சு. இதை எரிடா அப்படின்னு மொத்த ஃபைலையும் எரிச்சு விட்டுருக்காங்க. இன்னைக்கு எரிச்சு மூணாவது மாடி ஃபுல்லா பெரிய முகம் புகை மண்டலமாகி இவங்க தப்பிக்கிறதுக்காக அங்க ஒருத்தர் செத்து போனாரு. சூப்பரண்டா இருந்தவர் மூச்சு விட முடியாம தப்பிக்க முடியாம செத்து போனாரு. ஒரு அஞ்சாறு பேரை தீயணைப்புத்துறை காப்பாற்றிருக்கு. இதற்கு பின்னாடி அரசியல் என்ன இருக்குன்னா, இவனுங்க தோத்து போறத இவனுங்களே ஒத்துக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. சோ தோல்வி உறுதி, மக்களை அடிச்சு ஆடுறதும் உறுதி, இந்த கும்பல் காணாம போறதும் உறுதி. நான்லாம் சந்தோஷமா இருக்கேன்ப்பா.